Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்த்தியான டேஸ்டியான பிடி கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். பால்வாடி சத்து மாவில் நம்ம டெய்லி தண்ணி ஊற்றி உருண்டை உருட்டி கொடுத்தா எந்த குழந்தைகளும் சாப்பிட மாட்டாங்க. பால்வாடி சத்து மாவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை நம்ம தினமும் வேறு வேறு விதமாக கொழுக்கட்டை, இடியாப்பம், புட்டு இப்படி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பிடி கொழுக்கட்டை தான் ஸ்வீட்டாக செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பால்வாடி சத்து மாவு எடுத்திருக்கேன். அது கூட நம்ம சேர்க்குறதுக்கு கொஞ்சம் தேங்காய் சில், ரெண்டு ஏலக்காய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். நீங்கள் திருவி கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எள்ளு விட்டுக்கலாம். அந்த எள்ளு வந்து சட சடன்னு பொரியவும் அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். நீங்கள் தேங்காயை திருவி போட்டுக்கலாம், நிலக்கடலை பருப்பு போட்டுக்கலாம், பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பங்க. இப்போ ஒரு பவுலில் நான் ஒரு கப்பு பால்வாடி சத்து மாவு எடுத்திருக்கேன். அது கூட இந்த தேங்காய் திருவலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா எள்ளு, அதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா முந்திரி பருப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது இன்னும் ரிச்சாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். பால்வாடி சத்து மாவில் இனிப்பு இருக்கும். நம்ம அது கூட இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தாங்க போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெல்லத்தை தட்டி கூட போட்டுக்கலாம். ஆனால் அதை கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க, ஏன்னா கல் இருக்கும் அதனால். இப்போ ஒரு ஸ்பூனால் கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி படவுமே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதனால் நம்ம பார்த்து கொஞ்சமாக விட்டுட்டு பிசைஞ்சு பார்த்துக்கிட்டு தேவைன்னா கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கையால் பிசைகிறேன். அது தண்ணி பட்டிருக்கிறதுனால அந்த சர்க்கரை அப்படி இலக்கம் கொடுக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கிருவோம். அப்போத்தே நம்ம பிடி கொழுக்கட்டைக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணியாக பிசைஞ்சோம்னா சரி வராது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் தேங்காயை பல்லு பல்லாக கூட நறுக்கி போட்டுக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாய் கடிபடையிலையும் இந்த எள் தேங்காய் இதெல்லாம் சாப்பிடும்போது குழந்தைங்க இன்னும் நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிடி கொழுக்கட்டையாக போட்டுக்கலாம், இல்லாட்டி உருண்டையாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அதை ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம வச்சுக்கலாம். கீழே தண்ணி ஊற்றி மேலே தட்டு வச்சு அந்த கொழுக்கட்டையை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஏழு நிமிஷம் இருந்தால் போதுமானதுங்க. ரொம்ப நேரம் இருக்க வேணாம், சீக்கிரம் வெந்துடும். மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையை எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு புட்டு செய்யலாம், ஒரு நாளைக்கு இடியாப்பம் கூட நீங்கள் செய்யலாம். நிறைய வெரைட்டி இந்த இதில் வந்து நம்ம செய்யலாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைகளும் சாப்பிடுவாங்க. டெய்லி உருட்டி உருட்டி கொடுக்காம நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க நம்மளோட பால்வாடி சத்து மாவில் பிடி கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.